Kanchipuram மாவட்டத்தினுடைய டிஐஜி, மண்டல டிஐஜி பொன்னி அவர்கள் ஒரு சட்டவிரோதமான கும்பலுக்கு எப்படி வந்து துணை புரிஞ்சு பல்வேறு விதமான விஷயங்களை அவர் சுங்குவாசத்திரம் என்கின்ற ப காவல் நிலையத்தில் ஓசியு உளவுத்துறையில் இன்னொரு அமைப்பு அது. அந்த அமைப்பில் இருக்கக்கூடியவர் தான் அந்த நந்தா என்கின்ற ஹெட் கான்ஸ்டபிள். இந்த சின்ன சின்ன விஷயங்களை நம்ம உடனடியாக கட் பண்ணி போடலன்னு வச்சுங்களேன், இன்றைக்கி வந்து சட்டவிரோதமான கும்பல்கள் காவல்துறையில் எப்படி கையில் வச்சுக்கிட்டு வேலை செய்ய முடியுன்ற எண்ணங்களை தான் உருவாக்கி வச்சுருக்குது. ஒரு அதிகாரிகள் எப்படி இருக்கணும்னு சொல்கிறேன், ரிச்சாக ஓட்டுறவங்களிருந்து ரிச்சான பீப்புள் வரையும் இருக்காங்க இல்லையா, அவன் வரையும் சோர்ஸ் இருந்தால் மட்டும்தான் உளவுத்துறை சக்ஸஸாக பண்ண முடியும்.
அப்படியா? யுவராஜ் யுவராஜ் பேசுகிறீங்க?
பிரதர், நீங்கள் என்ன ரேங்க்ல இருக்கீங்க? பிசி தானா?
இல்லை இல்லை, நான் ஹெட் கான்ஸ்டபிள் நான்.
Head constable.
எப்படியெல்லாம் அவர் பேரை களங்கம் ஏற்படுத்துகிறார். நல்ல நேர்மையான அதிகாரின்னு, ஆனால் நேர்மையான அதிகாரிக்கு இந்த மாதிரியான காவலர் வந்து அவர் கூடவே இருந்துக்கிட்டு இந்த மாதிரி தவறான வழிகாட்டுதலோட அவர் பேரை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. வணக்கம் Warroom நேயர்களுக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பெரும்பாலும் வந்து நம்ம காவல்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை பற்றி பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளை நமக்கு ஆதாரங்களுடன் வரும்போது நம்ம வந்து சுட்டி காட்டுறோம். சில இடத்துல நமக்கு வந்து காவல்துறைக்கோ அல்லது வந்து அரசாங்கத்திற்கோ நாம் எதிரானவர் அல்ல. ஒரு பத்திரிகையாளன் சமூகத்தில் நடக்கக்கூடிய ஒரு அவல நிலையை உரித்து காட்டுவது தான் ஒரு பத்திரிகையாளருடைய கடமை. அதை நோக்கி இன்னைக்கு நம்ம காவல்துறையில் மக்கள் அன்றாடம் வந்து பயணிக்கக்கூடிய ஒரு இடம் அது. நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும், தீமையும் இருக்கும். அந்த தீமையில நம்ம வந்து வேரோடு அறுக்கப்படணும். சில கரப்டடு ஆஃபீஸர்ஸ்லாம் அவங்களுடைய முகத்திரையை நம்ம கிழிக்கப்படணும் அப்படின்றதான் நம்மளுடைய நோக்கமே தவிர, அவங்களுடைய நல்ல சிந்தனைகளோட இந்த மக்களை வந்து நேசித்து சில பணிகள் செய்யும் போது அவங்கள பாராட்டவும் செய்கிறோம். அதே போல் நம்ம கடந்த இரண்டு காணொலிக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம், காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய டிஐஜி, மண்டல டிஐஜி பொன்னி அவர்கள் ஒரு சட்டவிரோதமான கும்பலுக்கு எப்படி வந்து துணை புரிஞ்சு பல்வேறு விதமான விஷயங்களை அவர் பண்ணிட்டு இருக்காருன்றதை நம்ம காணொலியாகவும் ஆதாரங்களோடவும் நம்ம சொன்னோம். இப்போ நம்ம அதே போன்ற விஷயங்கள் தான் சுங்குவாசத்திரம் என்கின்ற ப காவல் நிலையத்தில் ஓசியு உளவுத்துறையில் இன்னொரு அமைப்பு அது. அந்த அமைப்பில் இருக்கக்கூடியவர் தான் அந்த நந்தா என்கின்ற ஹெட் கான்ஸ்டபிள். அவர் கான்ஸ்டபிள்னு சொல்கிறாங்க, ஆனால் ஹெட் கான்ஸ்டபிள்னு இருக்காரு. ஏன்னா பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே அங்கே தான் இருக்கார். அந்த நந்தா என்கின்ற அந்த ஹெட் கான்ஸ்டபிளை அந்த ஓசி உளவு பிரிவில் இருக்கிறவர் இது போன்ற குற்றச்சாட்டுகள் இதே போல் ஒரு ஆறு வருடத்துக்கு முன்பாக நடந்தது. அப்போ ஹனுமந்தினி என்கின்ற ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், மாவட்டத்துடைய எஸ்பியாக இருந்தவர், இப்போ அவர் வந்து பெங்களூரில் எங்கேயோ சிபிஐயில் பணிபுரிகிறாரு. அவர் வந்து இவரை சஸ்பெண்ட் பண்ணுறாரு. சஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு அளவுக்கு அதிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்டால் மாறுதலும் பண்ணிவிட்டு சஸ்பெண்ட் பண்ணதாகவும் ஒரு தகவல் இருக்குது.
ஏன்னா இந்த சின்ன சின்ன விஷயங்களை நம்ம உடனடியாக கட் பண்ணி போட்டோன்னு வச்சுங்களேன், இன்றைக்கி வந்து சட்டவிரோதமான கும்பல்கள் காவல்துறையில் எப்படி கையில் வச்சுக்கிட்டு வேலை செய்ய முடியுன்ற எண்ணங்களை தான் உருவாக்கி வச்சுருக்குது. நாம் அதே நல்ல எண்ணத்தோடு தான் சொல்கிறோம். பொன்னி என்கின்ற ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் அவர் எவ்வளவு மோசமான ஆட்களோட தொடர்புல இருந்து பணத்திற்காக இப்படி வேலை செய்கிறாரு. காவல்துறையே பணத்துக்கு பின்னாடி நாக்கை தொங்க போட்டு வேலை செஞ்சால் அது எவ்வளோ பெரிய கலங்கத்தை உருவாக்கும் காவல்துறைக்கு. நான் இதற்கு முன்னாடி பல்வேறு அதிகாரிகளை சொல்லியிருக்கேன். இதில் இன்னொரு சம்பவம் இதில் நான் சுட்டி காட்டிட்டு தான் நான் நான் அடுத்த கட்டத்துக்கு வரணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு உளவுத்துறையினுடைய ஐஜி செந்தில் வேலன், நான் பல்வேறு விதமான அவர் மீது நான் வந்து விமர்சனங்களை வச்சிருக்கிறேன். அது காரணம் என்னன்னா, உளவுத்துறை என்பது நம்ம நாட்டுடைய ஈரல் போல, காவல்துறையில் எப்படி ஈரல் சொல்கிறோமோ அதே போல் உளவுத்துறை என்பது நாட்டுக்கே உண்டான ஒரு விஷயத்தை பண்ணுறது. என்னுடைய இருபத்தாறு ஆண்டு காலம் இருபத்தேழு ஆண்டு காலம் நான் காவல்துறையில் பணிபுரிந்த நபர்களை பற்றி நான் நிறைய விஷயங்களை பார்த்துருக்கேன். அந்த உளவுத்துறையில் ரிச்சா ஓட்டுறவனை ஆரம்பித்து ஒரு அதிகாரிகள் எப்படி இருக்கணும்னு சொல்கிறேன், ரிச்சா ஓட்டுறவனிருந்து ரிச்சான பீப்புள் வரையும் இருக்காங்க இல்லையா, அவன் வரையும் சோர்ஸ் இருந்தால் மட்டும்தான் உளவுத்துறை சக்ஸஸாக பண்ண முடியும். அதுக்கு பல அதிகாரிகள் நான் கண்கூடாவே பார்த்துருக்கேன். கதவு திறந்திருக்கும், யார் வேணாலும் எப்போ வேணாலும் வரலாம், நேரம் இருக்காது. உழைப்பு, அந்த உழைப்பின் மேலே அந்த தன்மை, பத்திரிகையாளரோட நிறைய நெருக்கத்தை உருவாக்கிப்பாங்க. நெருக்கத்தை உருவாக்கிட்டு பத்திரிகையாளருக்கு என்னென்ன விஷயங்கள் எழுதுகிறாங்களோ அதோட செய்தியை ஒப்பிட்டு பார்ப்பாங்க. பார்த்துட்டு தான் உளவுத்துறை நம்ம அரசாங்கத்திற்கு முதலமைச்சருக்கு வந்து தகவலை தெரிவிப்பாங்க. இப்போ அது போன்ற எனக்கு வந்து சில கருத்து வேறுபாடுகள் அவர் மீது உண்டு. இருந்தாலும் இப்போ ஒரு ஆடியோவை ரிலீஸ் பண்ணுறேன். என்னடா ஆடியோ வீடியோனாவே வந்து அதிகபட்சமாக அந்த நாட்டு மக்கள்கிட்ட வந்து ஒரு பெரிய பரபரப்பை காமிக்குது. ஒரு அதிகாரிகள் எந்த மாதிரியான விஷயங்களில் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் சொல்கிறேன். ஒரு காவல்துறை அதிகாரி, நம்ம செந்தில் வேலன் அவர்களை பற்றி ஒரு அதிகாரி, ஒரு காவலர், ஹெட் கான்ஸ்டபிள் லெவலில் இருக்க ஒரு அதிக காவலர் எப்படியெல்லாம் அவர் பேரை களங்கம் ஏற்படுத்துகிறார். அதுதான் நான் சொன்னேன். காஞ்சிபுரம் சம்பவத்திலையும் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அந்த உளவு பிரிவை சார்ந்தவர் தான் இந்த நந்தா என்கின்ற ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் பல கோடிக்கு வசதி வாய்ப்போட வாழ்ந்துட்டு இருக்காரு. அவர் இல்லீகல் அஃபேர் வரையும் நமக்கு எல்லா விஷயத்தையும் நம்ம தகவலை எடுத்து வச்சிருக்காங்க நம்ம நிருபர் குழு. உடனடியாக இந்த உளவுத்துறை அதிகாரிகள் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இப்போ நான் வந்து வெளியிடக்கூடிய இந்த ஆடியோவையும் நீங்க பார்க்கணும். ஒரு வழக்கறிஞர் விவேக் என்பவர் ஒரு வழக்கு சம்பந்தமாக அவருக்கு ஒரு கிளைண்ட் வராங்க. அந்த கிளைண்ட்டு அவர்கிட்ட வந்து சில இதாக சொல்கிறாங்க. அதில் ஒரு காவலர் வந்து என்னை வந்து ரொம்பவும் டார்ச்சர் பண்ணுறாரு அப்படின்னு வழக்கறிஞர் விவேக்கிட்ட வந்து தகவலை சொல்லும் போது, யார் அவர் காவலர், என்ன நீங்கள் என்ன தப்பு பண்ணியிருக்கீங்க? இல்லை இல்லை, உளவுத்துறை ஐஜி பேரை, செந்தில்வேலன் சார் பேரை சொல்லி என்னை நேரடியாக வந்து அணுகுனார், ஃபோன் பண்ணிவிட்டு பலவிதமான விஷயங்களை சொல்லி எனக்கிட்ட பணம் பெற்றுக்கிறாரு, என்னுடைய மாமனார்கிட்ட பணம் வாங்கியிருக்காரு.
அப்படின்னு சொல்லும் போது நம்முடைய சகோதரர் அட்வொகேட் விவேக் அவர்கள் வந்து அந்த சம்பந்தப்பட்ட செந்தில்வேலன் ஐஜியை பற்றி பல்வேறு இடங்களில் விசாரிச்சிருக்காரு. அவரும் நிறைய காவல்துறை அதிகாரியுடன் தொடர்பு உள்ளவர். அப்புறம் என்கிட்ட சொன்னார், அண்ணா இந்த மாதிரி நல்ல நேர்மையான அதிகாரிண்ணே, ஆனால் நேர்மையான அதிகாரிக்கு இந்த மாதிரியான காவலர் வந்து அவர் கூடவே இருந்துக்கிட்டு இந்த மாதிரி தவறான வழிகாட்டுதலோட அவர் பேரை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. என்ன தம்பி, எனக்கும் செந்தில்வேலன் அவர்களுக்கும் கருத்து வேறுபாடுகள், அதாவது நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் அவருக்கு உடன்படாமல் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இது போன்ற இந்த திருட்டு பேசுங்க இந்த காவலர்களில் காசு பறிக்கணும் நோக்கத்தில் மக்கள்கிட்ட ஏமாற்றி வாங்குற காசை கண்டிப்பாக நம்ம அதை அரசு கவனத்துக்கு கொண்டு போவோம். குறிப்பாக உளவுத்துறை ஐஜி செந்தில்வேலன் அவர்களுக்கு கொண்டு போய் சேர்ப்போம். உனக்கு எப்படி அவர் நேர்மையான அதிகாரி தெரிகிறாரோ எனக்கும் அவர் நேர்மையான அதிகாரி தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆடியோவை நீங்கள் கேளுங்க, பிறகு நான் பேசுகிறேன்.
நான் இன்னைக்கு பேசிட்டேன் பிரதர், கிளைண்ட்டுக்கிட்ட பேசிட்டேன்.
பரவாயில்ல பரவாயில்ல. Okay okay
நீங்கள் எதிர்பார்ப்பு எதிர்பார்க்குறத விட அதிகமாகவே பண்ணுறதுக்கு தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே
சரிங்களா? அதான் அவனை தான் கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஓகே
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். எப்படியாவது ஐஜி செந்தில்வேலன் சாருக்கு வெயிட்டாகவே பண்ணி விட்டுறலாம், அதுக்கு நான் கேரண்டி.
சரி. Okay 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 okay.
சரிங்களா?
சரி, ஓகே ஓகே. சனிக்கிழமை வரேன்னு சொல்லிட்டாங்களா அவங்க?
ஆ நான் நான் நானே வந்துடுறேன் பிரதர். அவன் வேண்டாம், நானே வந்துடுறேன்.
ஓகே.
நான் வெயிட்டாகவே நான் அதுக்கு தான் பேசிகிட்டு இருக்கேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். சார் எங்கே செந்தில்வேலன் சாரை நேரில் பார்க்கலாமா அப்படி இல்லை நீங்கள் உங்கள்கிட்டயே இது பண்ணிடலாம்?
ம் இல்லை, நான் சொல்கிறேன், உங்களுக்கு சொல்கிறேன் சொல்கிறேன் நான் பேசுகிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ இங்கே தான் அங்கே தான் இருக்காரா டிஜிபி ஆஃபீஸானா?
ஆமாம், உள்ளது அங்கே தான். நான் சொல்கிறேன் உங்களுக்கு என்ன சொல்லுங்க, நான் பண்ணிக்கலாம். அதெல்லாம் நான் பார்த்துக்கலாம், விடுங்க.
சரி பிரதர், சரி பிரதர், சரி பிரதர்.
ம் நீங்கள் விடுங்க, என்ன சொன்னால் பண்ணி கொடுத்துறேன் உங்களுக்கு. உங்களுக்கோசம் பண்ணுறேன், விடுங்க, பார்க்கலாம்.
கண்டிப்பாக பிரதர், கண்டிப்பாக. நான் அதான் கன்வின்ஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
ம் ஓகே ஓகே.
சரி கொஞ்சம் அதிகமாகவே பண்ணலாம், நீங்கள் எதிர்பார்க்கறத விட ஐஜி சாருக்கு நல்லா சிறப்பாகவே பண்ணிடலான்ட்டு தான் நான் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்
வேறு ஒன்றும் இல்லை.
Okay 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 okay.
ஆமாம் பிரதர். உங்கள் நேம் கூட நான் சேவ் பண்ணி, நேம் கூட எனக்கு தெரில, போலீஸ் பிரதர்னு போட்டு வச்சுருக்கேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை அப்படியா? யுவராஜ் யுவராஜ்னு போட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ
இல்லை, சனிக்கிழமை வர சொல்கிறேங்க, பார்த்துக்கலாம். நீ வர சொல்லுங்க. அதுக்கு இல்லை நான் ஏன்
நான் என்னங்க நான் பேசிடுறேன் பிரதர். பிரதர் நீங்கள் என்ன ரேங்க்கில் இருக்கீங்க? பிசி தானா?
இல்லை இல்லை, நான் ஹெட் கான்ஸ்டபிள் நான்.
Head constable. Okay okay. அங்கே சரி பிரதர்.
ஆமாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது நம்ம சனிக்கிழமை வர சொல்லுங்கள், க்ளோஸ் பண்ணிப்போம்.
செந்தில்வேலன் சார் ஆஃபீஸ் தான் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். சனிக்கிழமை நீங்கள் வர சொல்லுங்கள்.
சரி பிரதர். ஆஃபீஸ் ஆஃபீஸில் தான் இருப்பீங்களா?
வந்துட்டு
உங்களுக்கு ஒர்க்கு எப்படி?
ஆமாம், ஆஃபீஸ் தான் ஃபுல்லாக. ஆஃபீஸாக அவுட் ஆஃப் வெளியே பார்ப்போம், அவ்வளோ. நம்ம நம்ம ஃபீல்டு ஒர்க் தான் ஃபுல்லாக.
ஃபீல்டு ஒர்க்கு.
ஆமாம், இப்போது சனிக்கிழமை வர சொல்.
ஆனால் ஐஜி இன்டர் ஆஃபீஸு இல்லையா?
ஆமாம், இன்டர் ஆஃபீஸ். ஆமாம், inter office.
Okay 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 brother.
சனிக்கிழமை வர சொல்லுங்கள் இவரை.
சரி பிரதர்.
வர சொல்லிட்டு
பிரதர் அதான் அதான் பேசிகிட்டு இருக்கேன். நானும் இந்த ஃபங்க்ஷன் முடிச்சு ரெண்டு நாளில் வந்துடுறேன். வந்துட்டோம்னா நானே
ம் நேற்று பேசுனீங்களா? நேற்று பேசுனீங்களா உங்ககிட்ட?
இன்னைக்கு இன்னைக்கு மத்தியானம் கூட பேசினேண்ணே.
ம் சரி, ஓகே, ரைட், ஓகே ஓகே.
நேற்று நைட்டு பேசினேன், அப்புறம் இன்னைக்கு மத்தியானம் கூட பேசினேன்.
ஆ ஆ ஓகே ஓகே ஓகே. ம்
கொஞ்சம் சரி அதான் நான் அமௌண்ட்டு தான் நான் கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், வெயிட்டாகவே செஞ்சு விட்றலாம்.
ஓகே ஓகே சரி சரி சரி,
நீங்களே ஐஜி இன்ட்டு சாருக்கு கொடுக்குற மாதிரி கொடுத்துருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் அதுக்கேற்ற அதுக்கேற்ற அமௌண்ட்டே நான் வெயிட்டாகவே நான் தரேன் உங்களுக்கு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அது பார்த்துக்கலாம். சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. Okay right. இப்போது ஏன்னா நாளைக்கு
நீங்கள் ஒரு ஃபிஃப்டி மட்டும் கொடுங்க போதும்னு சொல்லி சொன்னீங்க. நான் அதுக்கு ஏ ஆ
அதாவது நம்ம பொறுத்த வரைக்கும் எப்படின்னா,
ம்
அதாவது முடிச்சு கொடுக்கணும்னு இறங்கிட்டா முடிச்சு கொடுத்துருவோம், அவ்வளோதான். அது அது ஆ அதெல்லாம் ஒன்றும் பார்த்துக்கலாம்.
கண்டிப்பாக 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 பிரதர், கண்டிப்பாக பிரதர்.
இப்போ நான் சனிக்கிழமை வர சொல்லுங்க அவங்க. அதான் அவங்க வர சொல் அவர் வர சொல்லுங்க.
சரி பிரதர்.
வந்து என்ன நேரம் வந்து பார்த்துட்டு இது முடிச்சு நீங்கள் அவர்கிட்ட பேசுனீங்களா அவர்கிட்ட?
ம் அதான் பிரதர் மத்தியானம் பேசினேன். அதான் வர சொல்ல மேட்டர் இல்லை பிரதர், அமௌண்ட்டு தான் நான் கொஞ்சம் வெயிட்டாக ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே,
அவங்கள்ட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
அப்படிங்களா? ஓகே ஓகே,
வரதுன்னா பத்தாயிரம் இருபதாயிரத்தை எடுத்துகிட்டு வந்துடக்கூடாதுல்ல, புரியுதா உங்களுக்கு?
புரியுது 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 புரியுது.
அதான் ஒரு ரெண்டு நாள் வெயிட், நான் என்னங்கிறேன், ஒரு ரெண்டு நாள் வெயிட் பண்ணால் கூட பரவாயில்ல, கொஞ்சம் வெயிட்டாகவே நான் ரெடி பண்ணிட்டு.
இல்லை அவங்க இல்லை அவங்க இல்லை அவங்க என்ன சொல்கிறாங்க? இல்லை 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 அவங்க அவங்க என்ன சொன்னாங்க பேசுனீங்க?
இல்லை அவன் தான் அதான் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னா எதாவது ரெடி பண்ணணும் வைக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னாப்புல.
சரி.
அவ்வளோ தூரம் பண்ண முடியாதுன்னா வேறு கடன் தான் வாங்கணும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஏதாவது நான் ஏற்பாடு பண்ணுறேன் வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இழுத்து இழுக்கிறாங்க பணத்துக்கு. அதுக்கு தான் கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா நான் இப்போதைக்கு ஃபிஃப்டி தான் இருக்குன்னாப்புல சொன்னாப்புல.
ஓ இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, அவர் சனிக்கிழமை வர சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நேரில் வர சொல்லுங்கள்.
ம் ம்
நான் அவர்கிட்ட பார்த்துக்கிறேன், வெளியே பார்த்துக்கிறேன். நான் அதை ஃபஸ்ட்டு சைன் வாங்கிடுறேன் அவர்கிட்ட.
சரி.
மீதி ஃபர்தர் பார்த்துக்கலாம். அவர் வர சொல்லுங்கள், வர சொல்லுங்கள், பார்த்துக்கலாம்.
அப்போ கேஷு?
இல்லை இல்லை, அது வர எடுத்துட்டு தான் வர சொல்லுங்கள். ஒரு என்ன வர சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு, ஓகேங்களா?
ஆ ஆ
நீங்கள் அப்புறம் வாங்க, நம்ம நேரில் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி பிரதர், நான் என்னங்க நான் பேசிட்டு காலைல உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணுறேன், நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
ம் ஓகேங்களா?
ஆ
ஓகே ஓகே. ம் சரி, ஓகே.
சரி பிரதர், ஓகே பிரதர், நான் காலைல பேசுகிறேன்.
ம் ஆ சரி சரி, okay.
Okay okay brother, thanks brother. ஆ.
நீங்கள் கேட்ட இந்த ஆடியோ ஒரு காவலர் எந்த அளவுக்கு வந்து ஒரு அதிகாரி மிஸ்யூஸ் பண்ணுறாருன்னு பாருங்கள். நம்ம ஏன் பொன்னி ஐபிஎஸ் மீது இது போன்ற விஷயங்களை சொல்கிறோம்னா, அவர்கள் பணத்திற்காக எதை வேணால் செய்வார்னு நம்ம பல முறை சொல்லியிருக்கோம். இன்றைக்கி ஒரு சம்பவம் நம்ம ஏற்கனவே நம்ம ரெண்டு காணொலிகளை நம்ம பதிவிட்டிருக்கோம் நம்ம Warroom நிகழ்ச்சியில். அதில் சுங்காசத்திரத்தினுடைய அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய காவலர் பற்றியும், அந்த காவலரும் இன்னொரு ஏடிஎஸ்பி ரிட்டையர்டு அவரும் வந்து இதில் தொடர்பு கொண்டு இந்த அம்மையாரோட இது சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் விளக்கமாகவும் விவரமாகவும் நான் வேற ஒரு காணொலியில் சொல்ல போகிறேன். இருந்தாலும் ஒரு சின்ன விஷயத்தை பதிவு பண்ணிடுவோம். அதில் அந்த குமுதா என்கின்ற எச்சூர் சம்பந்தப்பட்ட ஊராட்சி மன்ற தலைவருடைய எதிராளி தான் வந்து அந்த சுரேஷ்னு நம்ம சொல்லியிருக்கோம். இவங்க ரெண்டு பேருக்கும் தொழில் போட்டி. இப்போது இந்த தொழில் போட்டிக்குள்ளே இந்த அம்மையார் உள்ளே புகுந்து ஒரு பந்தாடுறாங்க. அப்போது இந்த நிகழ்ச்சி நம்ம சொன்னதுக்கு பிறகு அந்த சுரேஷ் என்பவர் மீது நேற்று அவருக்கு மீது வழக்கு பதிவு செய்யப்படுது. யார்? சுரேஷ் மீது ஒரு கஞ்சா வழக்கு பதிவு செய்யப்படுறாங்க. ஒரு பொய்யான வழக்கு. அதுவும் அது இதை இங்கே திருப்திப்படுத்துறது. அதாவது எப்படின்னா, இங்கே வாங்கின காசுக்கு ஒரு குத்து, அங்கே பண்ணுற வேலைக்கு ஒரு குத்து அப்படின்ற மாதிரி இருப்பாங்களே. இந்த வடிவேல் படத்தில் ஒரு காமெடி வரும் பாருங்க, அந்த மாதிரி இந்த அம்மா பொன்னி பொன்னி அவர்கள் வந்து இந்த குத்து குத்தாக குத்தி அவர் மேலே இன்றைக்கி ஒரு வழக்கையும் பதிவு பண்ணுறாங்க, ஒரு நாலஞ்சு பேர் மேலே. அதுவும் பொய் வழக்கு தான் வச்சுக்கோங்க. நம்ம யாராக இருந்தாலும் அது உண்மையை சொல்லி ஆகணும் இல்லையா?
நம்மளை பொறுத்தவரையும் பொய் வழக்குகளை தொடர்ந்து போடக்கூடியவர்களை நம்ம எதிர்த்து போராடக்கூடியவர்களாக நம்ம வேலை செய்கிறோம். அதே மாதிரி அந்த சுரேஷ் கூடாரங்களோட இவர்கள் தொடர்பு இருந்ததுன்றதை நம்ம சொன்னதுக்காக நான் வந்து அந்த வழக்கு சம்பந்தமாக வந்து நம்ம காஞ்சிபுரம் மாவட்ட எஸ்பி சண்முகம் அவர்களை தொடர்பு கொண்டோம். ஏன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஒரு நேர்மையான அதிகாரி. நான் பார்த்ததில் அவர் டிஎஸ்பி ஏடிஎஸ்பியிலாம் வந்து பார்த்துருக்கேன். அவர் எந்த விதமான பெரிய கான்ட்ரவர்சியான ஆள் கிடையாது. இருந்தாலும் நம்ம தொடர்பு கொள்கிறோம் இன்றைக்கி. ஏன்னா சில விஷயங்களுக்காக நம்மகிட்ட தகவல் தெரிஞ்சுக்கிறோன்ட்டு. ஒரு காணொலியில் நம்ம பல இடங்களை சொல்லும் போது சொல்லியிருக்கோம், பொய் வழக்குன்னு சொன்னோம் இல்லையா. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா, சூர் ஊராட்சி மன்ற தலைவர் குமுதா அவருடைய மகள் அவருடைய பேங்க் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ண, அவங்க இந்த வழக்குலேயோ அல்லது இதுலேயோ சம்மந்தமே கிடையாது. நாம் ஏற்கனவே சொன்னது மாதிரி தான். அதாவது ஹெராயின் போதைப் பொருட்கள் அந்த மாதிரியான ஆட்களில் வந்து அந்த அக்கௌண்ட்டை ஃபியூஸ் பண்ணுவாங்க, ஒயிட் கலர் அஃபென்ஸ்க்கு அதை வேலையை பண்ணுவாங்க காவல்துறை. ஆனால் இந்த எச்சூருடைய ஊராட்சி மன்றத்தை குமுதாவுடைய மகள்கிட்ட இருக்கிற ஒரு அக்கௌண்ட்டு, அவங்க வந்து ஒரு கரண்ட் அக்கௌண்ட் வச்சுருக்காங்க. அந்த அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன் இதை நான் உங்களுக்கு இவ்வளோ விளக்கமாக சொல்கிறேன்னா, இது உளவுத்துறை ஐஜி கவனத்துக்கு கொண்டு போகணுன்றது தான் முக்கியம். சில அதிகாரிகள்லாம் எப்படி இருக்கிறாங்கன்றது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பிலிமானா டாக்டர் ஆஃப் குமுதா ப்ரொப்ரேட்டர் வந்து பிபிஆர் என்டர்பிரைசஸ்னு ஒரு கம்பெனி வச்சுருக்காங்க. சிட்டி யூனியன் பேங்க் ஒரகடத்தில் பிரான்ச்சு. இந்த அக்கௌண்ட்டை வந்து போலீஸ் வந்து முடக்கிறாங்க. ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் ஒரு அக்கௌண்ட்டு பிரபுன்ற பேரில். இந்த ரெண்டு அக்கௌண்ட்டையும் போலீஸ் சொல்லி முடக்கிறாங்க. அது காரணமாக இருந்தவர் டிஐஜி அண்டு எஸ்பி. ஏன்னா எஸ்பி நம்ம ஏன் நான் குறை சொல்கிறேன்னா, அவர் குறை சொல்வதற்காக சொல்லலை. ஒயிட் காலர் அஃபென்ஸ் பண்ணுறவங்க, சீட்டிங்கு, இந்த மாதிரியான ட்ரக்கு, இந்த மாதிரி விஷயங்களில் போதைப் பொருள் கடத்துறவங்க, அந்த மாதிரி ஆட்கள் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணுறது வந்து நம்ம நேரில் பார்த்துருக்கோம். இன்கம் டேக்ஸ் பண்ணுவோம், இடி பண்ணுவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் ஏன் இதுக்கு காவல்துறை ஏன் இவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இந்த அக்கௌண்ட்டை ஏன் சம்மந்தமே இல்லாதவருடைய அக்கௌண்ட்டை நீங்கள் க்ளோஸ் பண்ணுறீங்க அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் வாங்கின காசுக்கு சரியாக வேலை செய்கிறீங்க அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். அதுதான் சொல்ல வரேன். நம்முடைய நோக்கம் உண்மை உண்மையை சொல்லணும் அப்படின்றது தான். காவல்துறை அதிகாரிகள் நேர்மையாக சிலர் செயல்பட்டால் அவர்களை பாராட்டுகிறோம். இதே போன்ற இந்த பொன்னி ஐபிஎஸ் மற்றும் அவர் காவலர் இந்த சம்மந்தப்பட்டவர்களை உளவுத்துறை ஐஜி வந்து நடவடிக்கை எடுப்பார்ன்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. அவரை மட்டுமல்ல, இந்த நந்தா என்கின்ற ஹெட் கான்ஸ்டபிள் மட்டுமல்ல, இப்போது நான் சொல்லியிருக்கேன்ல இந்த யுவராஜ், இவர்களை மூன்று பேரையுமே மூன்று நான்கு அஞ்சு பேர் இருக்காங்க. அந்த அஞ்சு அவ்வளோ பேரையும் நீங்கள் விசாரணை செஞ்சு நடவடிக்கை எடுங்க. இப்படி போட்ட ஆட்களை நீங்கள் வளர்த்து விட்டுட்டீங்கன்னா காவல்துறைக்கு ஒரு பெரிய களங்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நீதியின் குரல்களையும் நெரிக்க நினைப்பதா? நீல வண்ண பிம்பத்தை சிதைக்க முயல்வதா? ஆக்சிஜன் இன்றி அண்டம் இயங்குமோ? ஆதிக்க சக்தி எழுத்தை மறைக்குமோ?